ஆனால் அந்த இடம் இருக்குது பாருங்க, எந்த டெலிவரி பாயும் இங்கே போகக்கூடாதுன்னு நினைப்பான். அப்படி ஒரு இடங்க அது. வந்தான் கப்பு கப்புன்னு ரெண்டு ஃபோட்டோ, பின்னாடி ரெண்டு ஃபோட்டோ எடுத்தான், போயிட்டேன்ட்டான், போட்டான் ஃபைன். ஏன்னா எதுவுமே இல்லாமல் அப்படியே ஒரு ரோபோட் வாழ்க்கை மாதிரி இருக்குதுங்க, புரியுதுங்களா? ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியே வந்து பார்த்தீங்கன்னா எஸ், ஐயோ பாதியிலேருந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி பண்ணுறேன். So welcome back G fam, how are you? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் பண்ணிக்கிறேன், பத்திரமா சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படியே ஒரு பக்கம் படம் பார்த்துக்கிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணிக்கிட்டே இப்போ நம்ம கிளம்பி போயிட்டு இருக்கோம். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது டெலிவரி இப்போ நம்ம வந்து எடுக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 10:30 ஆயிடுச்சு. நீங்களும் எப்படி இருக்கீங்க, என்ன நாஸ்தா பண்ணீங்க அப்படின்றத சொல்லுங்கள். உங்களுக்கு சாப்பாடு டைம் ஆயிருக்கும். இங்கே 10:30னா அங்கே 11:30 12:30 1 மணி ஆகிட்டு இருக்கும். எஸ், ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாஸ்டா வந்து ஒரு மேகியை பாதி பாதியாக சாப்பிட்டாச்சு. இதுதான் இன்றைக்கி இருக்கிற நாஸ்டா நம்மளுது. எனிவே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூக்கி போட்டான் கிட்டாவை. ஒரு 2 நாளாக பைபிள் நல்லவன் இப்படி போட்டுருக்கான், டீசெண்டாக போட்டுருக்கான் அப்படின்னு நினச்சோம். தூக்கி நேராக இமாம் சோது போட்டு விட்டான். இப்போ அங்கேருந்து நம்மளை போட்டு சுற்று சுற்றுன்னு சுத்தல்ல விடுவான். பட் மணி வந்து 10:30 தான் ஆகுது அப்படிங்கிறதால பிரச்சனை கிடையாது, எங்கே வேணாலும் நம்ம சுற்றிட்டு வரலாம்.
Please proceed to the merchant promptly to pick up the meal and avoid delays, which may result in fines and account suspension.
சீக்கிரம் ஹோட்டலுக்கு போய் இல்லைன்னா அக்கௌண்ட் சஸ்பெண்ட் ஆகிடும்னு சொல்லுது. NAMQ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ஷாப் வந்தாலே ஒரு பிரச்சனை பிடிச்ச குடைச்சல் பிடிச்ச காஃபி ஷாப் இது. டீசெண்டாக டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்கவே மாட்டானுங்க, வெறி ஏற்றுவானுங்க. எனிவே, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட டே எப்படி போகுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். சவுதி அரேபியாவுக்குள்ளே ஆஸ் அ டெலிவரி பாயா உங்களோட லைஃப் எப்படி போகுதுன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு டெலிவரி எடுத்துகிட்டு நேராக போய்ட்டு அந்த காலேஜுக்குள்ளே போய் கொடுத்துட்டு வருவோம். எந்த ஏரியாவுக்கு நான் அடிக்கடி போகக்கூடாதுன்னு நினைப்போனோ அங்கே தான் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறது, கஷ்டமாக இருக்கும். நம்ம சேனல் பீக்கில் இருந்த டைமு அங்கே போனாலே எனக்கு அந்த ஞாபகம்லாம் ஆட்டோமேட்டிக்காக வருங்க. மனசே ரொம்ப வெறுத்து போயிடும். எனிவே வாங்க போகலாம். அதெல்லாம் அடிக்கடி நடக்கிறது தான், அதை நினச்சி இனிமேல் ஃபீல் பண்ணக்கூடாது. அடுத்து நம்ம உழைப்புன்னு ஒன்று இருக்குது, அதை போட்டு இது பண்ணுவோம். இங்கே பாருங்கள், எலும்பே வெளியே வந்துட்டு தெரியுதா உங்களுக்கு? ஸ்டேரிங் பிடிச்ச கைங்க அப்படி தான் இருக்கும். இத்தனை வருஷமாக ஸ்டேரிங்கு, அதுக்கு முன்னாடி ஸ்டேரிங்கு தான். இதுதான் இது வரைக்கும் எங்களுக்கு சோறு போட்டுட்ருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், பெருமையாக இருக்குது இதை சொல்கிறதுல. Okay G fam, so successfully வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது எத்தனாவது ஆர்டர் எடுத்திருக்கோம் அதுவே எனக்கு ஞாபகம் இல்லை. மேபி அஞ்சாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எஸ், அஞ்சாவது ஆர்டர் வந்து எடுத்திருக்கோம். இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லார்ஜ் ஆர்டர் கிடச்சிச்சு. இந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 3.6 கிலோமீட்டர் தான். ஆனால் அந்த இடம் இருக்குது பாருங்கள், எந்த டெலிவரி பாயும் இங்கே போகக்கூடாதுன்னு நினைப்பான். அப்படி ஒரு இடங்க அது. என்னென்னு நம்ம பேசுகிறது ஒன்று இங்கே சொல்கிறதுக்கே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு இடம் இது. Because digital city, இங்கே வந்து யாருமே போகணுன்னு நினைக்க மாட்டாங்க கைஸ். Because அது வந்து டிஜிட்டல் சிட்டி ஒரு பெரிய இடம், பெரிய ஆஃபீஸு, எல்லாம் பெரிய பெரிய இட வேலை செய்கிறவங்க. பட் இதில் இஷ்யூ என்னன்னா டெலிவரி பாய்க்கு உள்ளே உக்காந்துட்டு ஆர்டர் மட்டும் பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துல எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி பார்க் பண்ணுறதுக்கு ஒரு இடமே கிடையாது. எங்கே நிறுத்தினாலும் இங்கே வண்டியில் அந்த இதில் டயரில் வந்து அந்த லாக்கு போட்டு விட்டுறாங்க. இல்லைன்னா இங்கே நிற்கக்கூடாது, கிளம்பு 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 கிளம்புன்றாங்க. சார் டெலிவரி கொடுக்கணும் சார், அந்த ஒரே நிமிஷம் கொடுத்துட்டு உடனே ஓடி வந்துடுறேன் சார் அப்படின்னு. வாய்ப்பே இல்லை, கிளம்பு, ஒன்றும் அவங்களை இங்கே வர சொல்லு அப்படிம்பாங்க. அவங்களுக்கு ஃபோன் பட்டா I can't able to come, can you please put it in the reception அப்படிமா. ஒரு செகண்டுக்கு நிப்பாட்ட அங்கே வண்டிக்கு வாய்ப்பே கிடையாது தெரியுமா? அந்த மாதிரி ஒரு இடம் இது. பெரிய இங்கே யார் வந்தாலுமே மண்டை ப்ரெஷரோட தான் போவாங்க. Because எங்கடா இப்படி நிப்பாட்டிட்டு போனால் நம்ம போயிட்டு வர்ற கேப்பில் டயரில் லாக் பண்ணிவிடுவாங்களோ, டயர்லாம் லாக் பண்ணிவிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ வீட்டிலேருந்து ஃபோன் வந்து விட்டது கைஸ். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேச முடியாமல் போய்விட்டது. உள்ளே மட்டும் உட்காந்து ஆர்டர் மட்டும் பண்ணுறீங்க. அப்போ டெலிவரி பாய்க்குன்னு ஒரு ஸ்பாட்டை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். இல்லை சரி டெலிவரி பாய் தானே, இவங்க இங்கே நிப்பாட்ட மாட்டாங்கன்னு தெரியும், ஸோ இவங்க வந்து ஜஸ்ட்டு விட்டுட்டு போகிறவங்க தானே அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது கொஞ்சம் லைட்டாக அலோவ் பண்ணலாம். ஆனால் இல்லை, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்படியாக நிற்கிறாங்க. என்னன்னு நம்ம பேசுறது இதுக்கு நடுவில் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ அஞ்சாவது ஆர்டர் நமக்கு அங்கே தான் வந்திருக்குது. இந்த ஏரியாவே எனக்கு ஒரு பிடிக்காத ஏரியா கைஸ். நான் வேலை செஞ்ச வரைக்கும் இந்த இடத்துல நல்லா இருந்தேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னைக்கு இந்த முதலாளி வந்து என்னோட எல்லா வீடியோஸும் டெலீட் பண்ண வச்சு பெரிய பிரச்சனை பண்ணாரோ அன்னையிலேருந்து இந்த ஏரியாவை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. அவ்வளோ வெறுப்பு உண்டாகும் இந்த ஏரியாவில் எனக்கு. என்னன்னு சொல்கிறது, எல்லாம் நேரம் நேர நேரத்துக்கு இது மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதில் இப்போ உள்ளே போவோம், ஈஸியாக அமையுதா இல்லை இன்றைக்கி சுத்தலில் விட்றாங்களா அப்படின்றது தெரியல. Let's see, நம்ம நேரம் என்னவோ அது பாட்டு தான் நடக்கும். வாங்க, இன்னொரு 2.7 கிலோமீட்டர் இருக்குது. இந்த பெரிய பில்டிங் ஒன்று தெரியுதுங்களா மேலே பாருங்கள், இந்த வெளியே வருது பாருங்கள், உருண்டை கிருண்டை எல்லாம். இதுக்குள்ளே தான் போகணும், which is compound. இப்போ அந்த காம்பவுண்டுக்குள்ளே போவோம், எப்படி அமையுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஏரியா விட்டு தயவு செஞ்சு எனக்கு கிட்டா வெளியே கொண்டு போயிடு ப்ளீஸ். கிட்டா take me to out this area. I want Yasmin Malga Narjis no problem, Arid no problem, take me there சொல்லியாச்சு. அடுத்த ஆர்டர் நம்மளுக்கு அங்கே போடுறானா இல்லையான்னு பார்ப்போம். வாங்க ஜிப்ப, இந்த லெஃப்ட் சைடில் தெரியுதா? இப்போ அந்த ஏரியாக்குள்ளே தான் நம்ம யூட்டன் போட்டு போகணும். இது வந்து நம்ம கித்மான்னு சொல்லுவோம். இந்த இது இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்ல, it's name is கித்மா. கித்மானா நம்ம ஊரில் எப்படி சர்வீஸ் ரோடுன்னு சொல்லுவோமோ அந்த மாதிரி இதில் சின்ன ரோடு இது. அங்கே அந்த சைடில் அது தைரின்னு சொல்லுவாங்க, மெயின் ரோடு. இது நார்மல். சொல்லப்போனால் அது கூட தைரி கிடையாது, ஹைவேலாம் அது வேறு ஹைவே, நம்ம பார்த்துருப்பீங்க நம்ம பிளாக்ல நிறைய, அதுதான் ஹைவே, இது கிடையாது. இருந்தாலும் சொல்கிறேன். எனிவே போயிட்டு ஒரு யூட்டனை போடுவோம். டிராஃபிக் இல்லாதனால கொஞ்சம் அப்படி இப்படின்னு மேனேஜபிளாக போயிட்டுருக்கோம் நம்ம. எது எப்படி நடக்குதோ நடக்கட்டும் நல்லபடியாக. நான் சொல்லலை, ஆப்பு வைப்பாங்கன்னா வைப்பாங்களே வைப்பாங்க. ஒரு நிமிஷத்துக்கு கேட்கலைங்க. வண்டி விட்டு நான் போகக்கூட இல்லைங்க, வண்டியில் தாங்க உட்காந்துருந்தேன். நின்றுட்டு இப்படி சாப்பாடை கொடுத்தாங்க. வந்தான் கப்பு கப்புன்னு 2 ஃபோட்டோ, பின்னாடி 2 ஃபோட்டோ எடுத்தான், போயிட்டேன்ட்டான். போட்டான் ஃபைன். எவ்வளோ போட்டான்னு தெரில, தரத்துல நாய் நாசமாக போனவன். ஏண்டா வயிற்று போல புக்கு இங்கே அங்கேயும் கொண்டு வந்து கொடுக்குறோம், என்ன மயிரை பிடுங்க, மயிரை பிடுங்கிறதுக்காடா ஆர்டர் பண்ணுறீங்க? உள்ளே உட்காந்துட்டு அப்புறம் ஒருத்தன் டெலிவரி பாய் வந்து உள்ளே கொடுக்கறதுக்கு அலௌடு இல்லைன்னா என்ன மயிருக்கு உள்ளேருந்து ஆர்டர் எடுக்கிறீங்க? ஃபஸ்ட்டு எதுக்கு ஆர்டர் பண்ண விட்றீங்க? நீங்களாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணக்கூடாது, டெலிவரி பாய்ல உள்ளே வரக்கூடாது, வந்தால் அவங்களுக்கு ஃபைன் போடுவோன்னு சொல்லி சொல்லி தொலைய வேண்டியதானே மூதேவிங்கள்ட்ட. நாங்கள் தான் காட்டி சும்மாடா உள்ளே கொண்டு வந்து சாப்பாடும் கொடுக்கணும், ஃபைனும் வாங்கிட்டு போகணும்.
நல்லா வருது வாயில். வாய் முடிக்கிறேன், வேணாம், வாய் திறந்தாலே அசிங்க அசிங்கமாக வருது. பேசுகிறேன் அப்புறமா. சிவம் சார் வெளியே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காவாக வந்து இப்போது பெட்ரோல் போடுறதுக்காக வந்திருக்கிறோம். 8வது ஆர்டர் கையில் எடுத்து வச்சிருக்கேன். உடனடியாக போயிட்டு 1:05க்குலாம் கஸ்டமரோட லொக்கேஷன் போகணும். 12:49க்கு தான் நாங்கள் ரீச் ஆகும்னு காட்டுது. Okay, no problem. காலையில் ட்ரை பண்ணோம், பெட்ரோலில் அதில் கேஷ் இல்லை அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. கேஷ் இல்லையா இல்லை டைமுக்கு முன்னாடியே போடுறதால அப்படின்னு காட்டுதா என்னன்னே தெரியலைங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, அண்ணன் போட்டார், உடனே பார்த்துட்டு சொன்னார் இருக்குது அப்படின்னு. சரி ஓகே நானும் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. எனிவே ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடு குடுன்னு என்ன சொல்கிறது, பெட்ரோலை போட்டுப்போம். 25 ரூபாய்க்கு ஏறிடுச்சு, டேங்க் ஃபுல் ஆயிரணும். காலைல 30 ரூபாய்க்கு என் கையிலேருந்து காசு போயிருக்குங்க. இப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஓகே ஏறிடுச்சு. ஆஜா பாய், ஆஜா பாய், ஏறிடுச்சு கைஸ். பாஸ்வேர்டை சொல்லிட்டு இங்கேருந்து தெரிச்சு கிளம்புவோம் நம்ம இங்கேருந்து குடு குடுன்னு. 8வது முடிச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டு நேராக நம்ம ஏரியாவுக்கு போகிறோம். இந்த ஏரியா எனக்கு பிடிக்கல, எனக்கு தலைவலி தலைவலி கொடுக்குது. வேறு ஏரியா கிளம்பி வந்துட்டாங்க. அங்கேருந்து 13 கிலோமீட்டர் மறுபடியும் போடான்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. டென்ஷன் ஆகுது இப்போ எனக்கு தெரியுமா. பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. வாங்க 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 அஜய் ஃபேம், let's go let's go போகலாம். 10வது முடிச்சுட்டு 11வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறோம்னு சொல்ல ஆசை தான். பட்டு ஆர்டர் வந்தால் தானே, இன்னும் வரல. 10வது இப்போ தான் ஜஸ்ட்டு ட்ராப் பண்ணேன். 11வது வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்காக இப்போ வெயிட்டிங்கு. ஸோ ஆர்டர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இம்மீடியட்டாக இப்போ நம்ம தூக்கிட்டு கிளம்பிடலாம். ஆனால் பசிக்குது, சாப்பிடணும். இங்கே தூக்கிட்டு வந்து நம்மளை வச்சுருக்கிறான். என்ன பண்ணலாம் என்பது தான் எனக்கு இன்னும் தெரியவில்லை. இப்போ இங்கேருந்து நம்ம வீட்டு பக்கம் போகணுன்னா எங்கேப்பா இருக்குது? மேப்பு போடுவோம். ஆனால் மேப்பு போட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்றது எனக்கு தெரியும். சும்மா வெளியே நோக்கி போகிறதுக்காக. எத்தனை கிலோமீட்டர் காட்டுது? 26 கிலோமீட்டர் தான் காட்டுது. பட்டு 40 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான நியூஸை நமக்கு வந்து கொடுக்குறாங்க ஜிஃபெம். ஏன்னா இப்போ இது டிராஃபிக்கான டைம், இந்த இடத்துல இப்போ நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் எனக்கு இப்போ பசிக்குது. நியரஸ்ட்டில் ஏதாவது ஒன்று இருக்கான்னு பார்ப்போம். பிரேக் ஏதாவது எடுக்க முடியுதான்னு செக் பண்ணுவோம். எதனா பிரேக் எடுக்க முடிஞ்சால் கூட கொஞ்சம் பிரச்சனை இல்லை. பட் இந்த பிரேக்கு தானே பிரச்சனையே. ஷாலிமார் ஹோட்டல்னு கிளிக் பண்ணியாச்சு. எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? Let's go. எவ்வளோ நேரம்? 1.7 கிலோமீட்டர் தான்ப்பா. ஓடுறா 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 ஷாலிமாருக்கு. வெறும் 1.7. ஒரு ஆஃப்லைனை போடுவோமா? ஓகே, இப்போதைக்கு ஒரு போடு போடுவோம் offline. Okay guys, now we are going to offline. Shalimar இங்கே பக்கத்துலேயே இருக்குது. இதை விட்டா எனக்கு சாப்பிட்றதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்காது. மணி வந்து பார்த்திங்கன்னா 12:13 ஆகுது. ஓகே, 12:13 ஆகட்டும். நேராக போகிறோம், சாப்பிட்றோம். இப்போ ஏதாவது டக்கு டக்குன்னு வாங்கி சாப்பிட்டுட்டு ஓடிடலாம் ஜெய்ஃபேம். ஏன்னா ஷாலிமார் இங்கே தான் இருக்குது. இதை விட்டா அப்புறம் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பே கிடைக்காது. ஏன்னா இப்போ அண்ணன் சாம்பார் செஞ்சுருக்காரு ஆக்சுவலாக. ஆனால் இப்போ நைட்டு தான் சாப்பிட முடியும் போல இருக்குது. ஏன்னா இப்போ நான் இருக்கிறது இந்த எண்டில், இந்த எண்டுலேருந்து அந்த எண்டுக்கு நம்ம போக முடியாது கைஸ். அதனால தான். அவங்க போகலாம் போகலாம் போகலாம்.
ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது எங்கடா வைட் ஆங்கிள் வச்சேன், வைட் ஆங்கிள் மாதிரி இல்லை. ஓகே, வைட் ஆங்கிள் என்னமோ மாறிடுச்சு போல இருக்குது, இப்படி தான் வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 11வது இல்லை 12வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா காட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 7 கிலோமீட்டருக்கு இப்போ நம்ம கொண்டு போய் குடு குடுன்னு கொடுக்கணும். அண்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்தியன் எம்பசியை வந்து அணுகணும். பல பேருக்கு இந்த பல விதமான பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் இருக்கும். அதுபடி நிறைய பேர் தூரத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்களால ரீச் பண்ண முடியாது. ப்ளஸ் நம்ம ஊருக்குள்ளே இருந்தாலுமே ரீச் பண்ண முடியாது. நேரில் போனால் அவ்வளோ சீக்கிரம் வேலை நடக்காது. எம்பசிக்காரங்களே நம்ம கவனத்திற்கு சீக்கிரம் கொண்டு வரணும், நம்மளோட வேலையெல்லாம் சொல்ல சீக்கிரம் முடியணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்தியன் எம்பசிக்கு மெயில் பண்ணலாம். அதோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் கொடுக்க மறந்துட்டேன், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அதை பார்த்தோன்னே வச்சிருவேன். எப்படி அதாவது இப்போ இந்தியன் எம்பசி நமக்கு எது தேவை இருக்குது, அதாவது சம்பளம் கொடுக்கல, பிரச்சனைகள் இருக்குது, கம்பெனியில் பிரச்சனை, யாராவது இங்கே இறந்துட்டாங்க, ரிலேஷன் யாராவது இறந்துட்டாங்க போனாங்க, இது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் எம்பசி நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்குது. அதில் ஒரு வழி தான் இம்மிடியட்டாக சீக்கிரமாக நம்ம கண் பார்வைக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு உங்களோட பிரச்சனையை எடுத்து மெயில் பண்ணுறது, பாஸ்போர்ட் அட்டாச் பண்ணி உங்களோட நம்பர் அட்டாச் பண்ணி நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அவங்க காண்டாக்ட் பண்ணுவாங்க. உங்களோட பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே முறையிடலாம் இந்தியன் எம்பசியில். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க நம்மளுக்கு ஒரு கவனம் செலுத்துவாங்க, நம்ம மேலே நம்மளோட பிரச்சனைகளை வந்து உற்று நோக்குவாங்க. இது நேரில் போடுறதை விட இது வந்து ரொம்ப ஈஸியான வழி. எவ்ரி 2 to 3 days வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மெயில் செக் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்திருக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெயில் செக் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அந்த மெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனுப்பின மெயில் நம்மளோட பிரச்சனை அவங்க கண்ணில் விழுந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. வித் நம்பரோட அட்டாச் பண்ணி கொடுங்க. ப்ராப்பராக உங்களோட பிரச்சனையை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எழுதி அனுப்புங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எழுத தெரியலனா நண்பர்கள் மூலியமாக அனுப்புங்க. சவுதி வாழ் தமிழ் மன்றம் மூலியமாக தான் இந்த அப்டேட் நமக்கு கிடச்சிருக்கு. இதுக்கான கிரெடிட் கண்டிப்பாக அவங்களுக்கு தான். ஸோ அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், இன்னும் 4 பேருக்கு வைடாக கொண்டு போகலாமே அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? ஸோ அவங்க கூட நீங்கள் வந்து இது ஷேர் பண்ணுங்கள், உங்களோட பிரச்சனையை அதை தீர்த்துக்கங்க. அவங்க வந்து 2 நாளில் உங்களுக்கு பண்ணல அப்படின்னா நீங்கள் எவ்ரி ஒன் டேக்கு ஒரு டே, ஒரு நாளைக்கு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட்டர்ஸ் இல்லை சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெயில் மட்டும் போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் மெயிலை வந்து அவங்க சீக்கிரமாக படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருக்குது. அப்படி மெயில் மூலியமாக அவங்கள ரீச் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நேரில் போய் நீங்கள் பிடிக்க முடியல போல, அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியல, நேரில் போய் அவங்கள பிடிக்க முடியலை அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி அவங்கள பண்ணும்போது நீங்கள் லேபர் கோட்டை இந்தியன் எம்பசியோ சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அணுக முடியும். அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் நான் கீழே கொடுத்துட்றேன். யார் யாருக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த மொத்த டீட்டெயில்ஸும் கொடுத்துட்றேன். ஹவுஸ்மேட் இஷ்யூவாக இருக்கும், ரன்அவே, ஹுரூஃப் இஷ்யூஸ் நிறைய பேருக்கு இருக்குல்ல, அவங்களாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஈஸியாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நான் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகேவா? அப்படி நான் கொடுக்க மறந்துட்டேன் எனக்கு ஞாபகம் கொடுத்துங்க, நான் இப்போயே சொல்லிடுறேன். ஏன்னா நான் பொசுக்குன்னு நான் மாட்டுக்கு மறந்துட போகிறேன், அதனால தான் கைஸ். ஏன்னா நாளுக்கு நாள் இங்கே வந்து ஞாபக மருதிகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. எனிவே, ஸோ வாங்க இப்போ நம்ம குடுகுடுன்னு போய்ட்டு இந்த 12வது ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டு 13வதுக்கு வெயிட் பண்ணுவோம்.
ஜிஃபேம் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 18வது ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 8:41ங்க. நான் எத்தனை மணிக்கு ரீச் ஆவேன்? கிட்டத்தட்ட 9 மணிக்கு தான் நான் போய் இடத்துக்கு ரீச் ஆவேன்னு சொல்லி காட்டுது. குசாம் அங்கந்தாயா நான் வந்தனே ஆர்டர் முடிச்சுட்டு மறுபடியும் தூக்கி குஜாமுக்கு போட்டு விட்டாருங்க. டென்ஷன் ஆகுது. சரி ஓகே, லாஸ்ட் ஆர்டரு பார்த்துக்கலாம் விடுங்க. இன்றைக்கி 18 தான். ரெண்டு ஆர்டருக்கு, ஒரு லார்ஜ் ஆர்டருக்கு ஒரு 5 5 ரியால் 10 ரியால் கிடச்சிது. அதோட சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இப்போ நம்ம மறுபடியும் கிளம்பி ஓடுவோம். போயிட்டு அந்த ஏரியாவில் கொடுத்துட்டு நடனனுக்கு கால் பண்ணுவோம், என்ன சுச்சுவேஷன்னு பார்ப்போம். ஓகேனா ஓகே, இல்லைன்னா இல்லை, அப்படியே வந்துகிட்டே இருப்போம். அதாவது கால் எதுக்குன்னா சாப்பாட்டுக்காக, வேறு எதுக்கும் இல்லை. சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கா இல்லை இல்லையா, அவர் எதுவும் டியூட்டியில் இருந்தாருன்னா சமைக்க மாட்டார்ல, அதனால தான் கேட்டேன். எனிவே ஸோ இப்போ நேராக போவோம், இது போய் நம்ம கொடுத்துட்டு வருவோம். இப்படி தாங்க நடக்குது. இன்றைக்கி ஏன் கொஞ்சம் ஆர்டர் ஸ்லோ ஆயிடுச்சுன்னா, இன்னும் ரெண்டு ஆர்டர் சேர்த்து அடிச்சிருந்துருக்கலாம். பிரச்சனை எங்கன்னா ஆஃப் பண்ணிவிட்டு ஏரியாக்குள்ளே வந்தேன், அங்கே போய் சாப்பிட்றதுக்காக போனேன், அதனால தான் கொஞ்சம் முன்ன பின்னே ஆயிடுச்சு. அண்டு என்ன சொல்கிறது, தலை பயங்கரமாக வலி எடுத்துக்கிச்சு. இன்னமும் தலை வலி இருக்குது, கழுத்தில் நரம்பு பிடிச்ச மாதிரி இருக்குது, உட்காந்து உட்காந்து ஒரு மாதிரியாக. அதனாலேயே அப்படி ஒரு மாதிரியாக இருக்குது. எப்படியோ மெயின்டைன் பண்ணி அப்படி இப்படின்னு போய் சேர்ந்துட்டா சரி தான், நல்லபடியாக போய் இறக்கி விடுவோம். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6:30க்கெலாம் அலாரம் வச்சு 7 o'clockலாம் நம்ம வந்து டியூட்டி கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வச்சுருக்கோம் நாளைக்கு. Because நேரத்தோட கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நேரத்தோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எடிட்டருக்கு வீடியோ சென்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படம் கிட எதனா பார்க்கணும் போகணுன்னா கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா எதுவுமே இல்லாமல் அப்படியே ஒரு ரோபோட் வாழ்க்கை மாதிரி இருக்குதுங்க, புரியுதுங்களா? அதனால தான் ஏதோ ஒரு படமாவது பார்க்கலாம். இட்லி கடை பார்த்தேன், இட்லி கடை பாதி பார்த்துட்டு பாதி வச்சுருக்கேன். இப்போ தான் அருண் விஜய்க்கும் அவருக்கும் சண்டை நடக்குது, நம்ம தனுஷ் பாய்க்கும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இதுக்கப்புறம் படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா எதுவுமே எனக்கு தெரியல, பார்த்தா தான் தெரியும். Let's see. உங்களுக்கு இட்லி கடை பார்த்துட்டிங்களா? பார்க்குறது ஒர்த்தா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ், ஓகேவா? எங்களோட வெளிநாட்டு லைஃப்லாம் எங்கடா படம் பார்ப்பீங்க அப்படின்னு கேட்டால் என்ன பைரசி தான் இங்கே உட்காந்துக்கிட்டு, தப்பு தான். பட் எங்களை மாதிரி ஆட்களுக்கு இங்கே உட்காந்துக்கிட்டு அதுதாங்க பொழுதுபோக்காக இருக்குது. என்னங்க பண்ண முடியும் வேறு? நம்ம ஊராக இருந்தால் அது வேறு, போயிட்டு தேட்டரில் போய் ஜம்முன்னு பார்க்கலாம். பட் இங்கே வந்து அப்படி கிடையாது. ஏதோ ஆன்லைனில் வரும்போது தான் அப்படி இப்படின்னு பார்த்துக்குறோம். ஓகே, பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வாங்கோ குடு குடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணுவோம். நேராக ரூமுக்கு போவோம். ஜிஃபேம்
ஜிஃபேம் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. அண்ட் இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போது தலையில் ஃபுல்லாக தைலம் எங்கே போச்சு எல்லாம் எடுத்து நல்லா தேய்ச்சி வச்சுட்டு வின்னு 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 இழுக்குது. தலைவர் வந்து பார்த்திங்கன்னா என்னமோ சமைக்கிறாரு. நான் அண்ணன் ரூம்லேருந்து சாம்பார் சோறு கொண்டு வந்தேன். நான் சொன்னேன், இதை நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு வந்து உங்கள் ஸ்டைல் சாப்பாடு சாப்பிட வைங்க, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு. ஓகே ஓகே அப்படின்னாங்க. வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வெயிட் பண்ணோன்னு சாப்பிடுவோம். கம்பெனிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ஓட்டியிருக்கிறது போகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில் அனுப்பிச்சிட்ருக்கேன். டெய்லி ஓட்டினதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். ஷெடியூல் ஃபுல்லாக நான் ஓட்டியிருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எனிவே ஸோ பார்க்கலாம் என்ன இதுன்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த அப்டேட் வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் உடனடியாக தெரியப்படுத்துகிறேன், ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி இனிமேல் ஏதாவது ஒரு அப்டேட்ஸோட நான் உங்களை வந்து மீட், டெய்லி இல்லைனா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு நான் அப்டேட்ஸ் கொடுக்குறேன் கண்டிப்பாக. Love you G fam.